தனது மகனுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி சிலர் கையெழுத்து பெற்று உச்சநீதிமன்றத்தில் போலியாக மனு தாக்கல் செய்துள்ளதாக கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ள செல்வராஜ் என்பவர் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் தனது பெயரில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை தள்ளுபடி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சட்டப்பணிகள் ஆணையக் குழுவிடம் தான் புகார் அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
கையெழுத்து தெரியாமல் கையெழுத்து போட்டேன்.
ஆ
அது வந்து இப்போ ரத்து பண்ண சொல்லி சொல்லிருக்கேன்.
எதுக்கு கையெழுத்து போட்டீங்க? என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட?
தெரியல, எனக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
இல்லை, உங்களுக்கு தெரியாமல உங்கள்கிட்ட பேசுனாங்களா?
தெரியாமல் இல்லை, கையெழுத்து பே பேப்பரில்
யார் வந்தாங்க? என்ன சொல்லி உங்களுக்கு உங்கள் கையெழுத்து நீங்கள் தானே போட்டீங்க?
அண்ணா, ஆதார் கார்டெலாம் கேட்டால் கொடுத்துருப்பீங்களா?
எப்படி எது எதுக்கு எதுக்கு கையெழுத்து போட்டீங்க?
அது எதோ தெரியாமல் இது வேறு பேப்பரில் போட்டால் நான் மக்கா நல்லதாக போகணுன்னு கேட்டேன். எதுக்கு கையெழுத்து வந்துச்சுன்னு. அது ஒன்றும் இல்லை, பையனுக்கு வேலை சம்மந்தமாக ஒன்று ஒரு மாதிரி இறந்து போனதுக்கு பணம் சேர்த்து பண்ணுறதா சொன்னாங்க. அதனால் ஏற்கனவே போட்டேன்.
நீங்கள் இப்போ இந்த கேஸ் என்ன ரத்து பண்ண சொல்லி சொல்கிறீங்களா? நீங்கள் போடலைன்னு சொல்லி இப்போ என்ன உள்ளே கேட்டாங்க இந்த சார்பு நீதி, என்ன பதில் சொன்னீங்க?
ஒன்றும் ரத்து பண்ண தான் நான் கேட்டேங்க, வேறு ஒன்றும்.
தனது மகனுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி சிலர் கையெழுத்து பெற்று உச்சநீதிமன்றத்தில் போலியாக மனு தாக்கல் செய்துள்ளதாக கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ள செல்வராஜ் என்பவர் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் தனது பெயரில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை தள்ளுபடி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சட்டப்பணிகள் ஆணையக் குழுவிடம் தான் புகார் அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
கையெழுத்து தெரியாமல் கையெழுத்து போட்டேன்.
ஆ
அது வந்து இப்போ ரத்து பண்ண சொல்லி சொல்லிருக்கேன்.
எதுக்கு கையெழுத்து போட்டீங்க? என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட?
தெரியல, எனக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
இல்லை, உங்களுக்கு தெரியாமல உங்கள்கிட்ட பேசுனாங்களா?
தெரியாமல் இல்லை, கையெழுத்து பே பேப்பரில்
யார் வந்தாங்க? என்ன சொல்லி உங்களுக்கு உங்கள் கையெழுத்து நீங்கள் தானே போட்டீங்க?
அண்ணா, ஆதார் கார்டெலாம் கேட்டால் கொடுத்துருப்பீங்களா?
எப்படி எது எதுக்கு எதுக்கு கையெழுத்து போட்டீங்க?
அது எதோ தெரியாமல் இது வேறு பேப்பரில் போட்டால் நான் மக்கா நல்லதாக போகணுன்னு கேட்டேன். எதுக்கு கையெழுத்து வந்துச்சுன்னு. அது ஒன்றும் இல்லை, பையனுக்கு வேலை சம்மந்தமாக ஒன்று ஒரு மாதிரி இறந்து போனதுக்கு பணம் சேர்த்து பண்ணுறதா சொன்னாங்க. அதனால் ஏற்கனவே போட்டேன்.
நீங்கள் இப்போ இந்த கேஸ் என்ன ரத்து பண்ண சொல்லி சொல்கிறீங்களா? நீங்கள் போடலைன்னு சொல்லி இப்போ என்ன உள்ளே கேட்டாங்க இந்த சார்பு நீதி, என்ன பதில் சொன்னீங்க?
ஒன்றும் ரத்து பண்ண தான் நான் கேட்டேங்க, வேறு ஒன்றும்.